அவன் போய் தொட்டுட்டான்னு வைங்க ஆசையோட, அப்பனுக்கு அது ஹராமாயிரும். இவன் தொட்டு விட்டான்ல, இவன் தொட்டு விட்டா அவனுக்கு ஹராமாயிரும். அப்ப இது என்னங்கடா சட்டம்? இது உங்களுக்கு அறிவுக்கு இருக்கு, மூளை இருக்குதா? இப்படித்தான சட்டங்கள் இயற்றுவது? அப்ப இது ஒரு பைத்தியக்காரத்தனமான சட்டம் என்பது நமக்கு நல்லாக தெரிகிறது. அதே மாதிரி வந்து ஒரு ஆம்பளைய ஒரு பொம்பளை நிர்வாணமா பார்த்து விட்டான்னு வைங்க, அப்போ ஹராமாயிருமா? இது ஹராமாயிருமா? ஆம்பளை குளிச்சுக்கிட்டு இருக்கும் போது யாரு மருமகன் குளிக்கும் போது மாமியாக்காரி எட்டி பார்த்து விட்டான். அதான் நான் சொல்ல வர்றாங்க, எழுதி வச்சுக்கிறாங்க, நான் இட்டு கட்டி சொல்லல. துருல் முக்தார்ல மூணாவது வால்யூம்ல முப்பத்தி ரெண்டாம் பக்கத்துல நான் சொல்லக்கூடிய செய்தி இருக்கிறது. எப்படி இருக்கிறது? மருமகன் குளிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவன் குளிச்சுக்கிட்டு இருக்கும் போது மாமியாக்காரி எட்டி பார்த்து விட்டான்னு சொன்னா என்னவாயிரு? அந்த மாமியா வந்து புருஷன் இருக்க முடியாது, அவங்க ரெண்டு பேருடைய உறவு என்னவாயிரு? அவுட் ஆகி போயிரு. இது என்ன சட்டம்? இது Quran ல உள்ளதா? இது இது Hadhees ல உள்ளதா? இது ஒரு விஷயம். அடுத்து என்ன கவனிக்கணும்னு கேட்டா, இந்த ஆசை இப்படி கூட நீங்க நினைக்கலாம், ரெண்டு பேரும் ஆசைப்படணுமோ, ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு டச் பண்ணிக்கிட்டா தான் அப்படி முடியுமோ நினைக்கலாம் நீங்க. இல்ல, ஒலோமின் அகதிக்குமா கவுலுஹு பி ஷஹ்வத்தின் ஐ ஒலோமின் அகதிக்குமா, ரெண்டு பேர்ல ஒரு ஆள் ஆசையோட டச் பண்ணிட்டாங்க, ஒரு ஆள் வேணும்னு வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வேண்டி ஆசையோடு அப்படி தொட்டுட்டாலே முடிஞ்சு போச்சு, மருமகன் வாழ்க்கை நாசம், மகனுடைய வாழ்க்கை நாசம், மருமகளுடைய வாழ்க்கை நாசம் எழுதி வச்சுக்கிறீங்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க. கற்பழிக்கு ரெண்டாவது பேசுவோம். தொட்டா முடிஞ்சிருங்கிறீங்க, முடிய தொட்டா முடிஞ்சு போயிருங்கிறீங்க, குளிக்கும் போது பார்த்தா முடிஞ்சு போயிருங்கிறீங்க. இது எந்த Quran இல் எடுத்தீர்கள்? நீங்க சொன்ன ஆயத்துல கூட அந்த நக்ககை என்பதுக்கு உடலுறவுன்னு தான் அர்த்தம் செஞ்சீங்க. உடலுறவு என்று நீங்கள் அர்த்தம் செய்தபடி பார்த்தாலும் இது எங்கிருந்து எடுத்தீர்கள்? இது இது எந்த எந்த வசனம் இந்த கருத்தை உங்களுக்கு தருகிறது அப்படின்னு கேட்டா அதுக்கு தத்துவம், தொடுவது கூட அது உடல் உறவு போன்றதுதான். எப்படி பாயிண்ட்? இது எங்கடா நீ சொன்ன அர்த்தமே உடல் உறவு கொண்டா தானே கூடாதுங்கிற, இவன் தான் தொடத்தானே செஞ்சான், உடல் உறவு கொள்ளலை என்று கேட்டா அது உடல் உறவு மாறித்தான், அது மாதிரியான விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறது சொல்லிவிட்டான். இதாச்சும் பரவாயில்லைங்க, ஆசையோட பார்த்தாலும் விட்டான், தொட்டா மட்டும் இல்ல, ஆசையோட என் மாமனாரடி பார்த்தாரு, ஓடு ரத்து ஓடு, மாமனாரை ஆசையோட பார்த்தார் என்று தேவ அந்த வீட்டுல புருஷனை பிடிக்கலன்னு வைங்க, இவன் தலாக்கும் சொல்ல மாட்டேங்கிறான், இவனோட வாழ விருப்பம் இல்லையா, தேவ வந்து ஒரு ஃபத்வா எழுத வேண்டும். எப்படி எழுதுன்னு? என் மாமனார் இப்படி ஆசையோட ஒரு மாதிரி என்னை பார்த்துட்டே இருக்காரு, உனக்கு உன் புருஷனோட நீ வாழ முடியாதுமா, என் மாமனார் அப்படியா காப்பியை கொடுக்கும் போது ஆசையோட என் கையை ஒரு மாதிரியா தொட்டாரு, நீ உன் புருஷனோட வாழ இயலாது, பத்துவா கொடுத்துருவாங்க. உடனே என்ன செஞ்ச வேண்டிய திருமணம் ரத்தாயிருக்கு. என்ன இது சட்டமா இது? இப்படி அறிவுள்ள யாராவது சொல்வார்களா? இப்படி அந்த கித்தாபில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த விபச்சாரம் விரும்பி நடக்குதுன்னு வைங்க, அதை கூட மனசு ஏத்துக்கிறோம். அதாவது புருஷனோட வாழ்ந்துகிட்டு ஒரு பொம்பளை புருஷனை விட்டுப்புட்டு மாமனார் மேல ஆசைப்பட்டு விரும்பி ரெண்டு பேரும் செஞ்சா இவனுக்கு மனசு கேட்காது. அது வந்து இவனே வந்து அழகான புருஷன், இளமையான புருஷன் இருக்கும்போது ஒரு கரட்டு பையன் மீது ஆசை கொண்டு அப்படி போயிட்டான்னா ரெண்டு பேரும் வாழ முடியாதுன்னு சொன்னாலாச்சும் மனசாட்சி ஏற்றுக்கொள்ளும். இங்க நடந்த இம்ரானாவுக்கு நடந்த சம்பவம் என்ன? மாமனார் லவ் பண்ணாலாவ, விரும்பி ஓடினாலாவ? இங்க நடந்தது என்ன? பலாத்காரம். பலாத்காரத்திற்கு நீங்க எப்படி ஒரு சாதாரண சட்டத்தை பலாத்காரத்துக்கு எப்படி சொல்வீர்கள்? Islam த்துல பலாத்காரத்தை பற்றிய நிலை என்ன? உங்களை கத்தியை காட்டி ஒருத்தன் குத்த குத்தி சாராயம் குடுறாங்களாம், உசுருக்கு பயந்து குடிச்சு விட்டீங்க, அல்ல கேள்வி கேட்பானா? அதனால சாராயம் குடித்ததுக்குரிய தண்டனை உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்? நான் குடிக்கலை, என்னை வற்புறுத்தி குடிக்க வைத்தார்கள், நான் உயிருக்கு பயந்து குடித்தேன். நம் மீது ஒருத்தன் வற்புறுத்தினானேயானால் சில காரியங்களை நாம் செய்தால் அது குற்றமாகாது. அந்த அடிப்படையில் இந்த பெண் மீது ஒரு பலாத்காரம் திணிக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் Islam த்தில் இருந்து கொண்டு ஒருவன் செய்கிற பாவத்தில் பெரிய பாவம் எது? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது, அல்லது அல்லாவே இல்லைன்னு சொல்லுவது. ரெண்டு அல்லான்னு ஒருத்தன் சொன்னான்னு வைங்க, அவன் முஸ்லீமா இருக்க முடியாது. அல்லாவே இல்லைன்னு சொன்னான்னு வைங்க, அப்போ முஸ்லீமா இருக்க முடியாது. ஒருத்தன் அருவாள் எடுத்து துப்பாக்கி காட்டுறான், டேய் அல்லாஹ் இல்லைன்னு சொல்லி சுட்டு போடுவாங்கிறான். நம்மள்ட்ட வந்து துப்பாக்கியை காட்டி சொல்றான், நீ அல்லாஹ் இல்லைன்னு இப்ப சொல்லு, இல்லைன்னா உன்னை சுட்டுருவேன். இப்ப நீங்க அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, நீ காபிர் ஆயிருவீங்களா? அல்லாஹ் இல்லைன்னு காபிராயி அதனால திருமணம் ஒரு ரத்தாரி சொல்லிடுவீங்களா? ஒரு ஆள் காபிர் ஒரு ஆள் முஸ்லீமா இருந்தா திருமணம் ரத்தாகணுமா? இதுலயும் அப்படி ஆகுமா? ஆவாது என்று அவங்களே சொல்றாங்க. ஏன்? இந்த கற்பழிப்பினால் ஏற்படுற கேட்டை விட அல்லாஹ் இல்லைன்னு சொல்றதுனால் ஏற்படுற கேடு பெருசு. கற்பழிப்பினால் கிடைக்கிற தண்டனையை விட மறுமையில அல்லாஹ் இல்லை என்று சொல்வதற்குரிய தண்டனை மிக கடுமையான நிரந்தர நரகம். இப்ப இதுக்கு அல்லாஹ் Quran என்ன சொல்றான்? இல்லாமன் உக்ரிக வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். உள்ளத்தில் ஈமான் நிறைந்திருக்க நிர்பந்தத்திற்கு ஆளாகி இப்படி வார்த்தையை ஒருவன் மொழிந்து விட்டானே ஆனால் அவன் மீது குற்றம் இல்லை. அப்ப அல்லாஹ் இல்லைன்னு நீங்க சொன்னால் அல்லாஹ் கேட்க மாட்டான். ஏன்? நீங்க மனசால் கரெக்டா இருக்கிறீங்க, அல்லாஹ் இல்லைன்னு உங்களுக்கு கடுகளை கூட எண்ணம் இல்லை, அல்லாஹ் இருக்கிறான்னு உறுதியா நம்புறீங்க. உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி நீங்க என்ன செய்றீங்க, அதை வந்து நீங்க அந்த வார்த்தையை சொல்லிவிட்டீங்க. இதனாலேயே ஒண்ணும் இல்லைங்கிறான் அல்லாஹ். அந்த வீட்டுல வந்து தனிமையை பயன்படுத்தி கொண்டு மாமனாருங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அவள் கற்பழிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவளுக்கு வழங்குற தீர்ப்பா இது? விபச்சாரத்திற்கு வழங்கிய வழங்குற தீர்ப்பு என்றாலும் மனசாரிவிடும். இது கற்பழிப்பு பலாத்காரம். இப்ப நான் கேட்கிறேன், உங்க தகப்பன் கல்யாணம் பண்ண பெண்ணை நீங்கள் பண்ணாதீர்கள் இருக்குல்ல, அதே மாதிரிதான் அடுத்தவன் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா இல்லையா? அடுத்தவனுக்கு மனைவியா உள்ளவளை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா இல்லையா? அதுவும் Quran ல உள்ள சட்டம் தான். நீங்க பொண்டாட்டியோட போயிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தன் என்ன செஞ்சிட்டான், பலாத்காரம் பண்ணிட்டான். உங்களுக்கு அதை தடுக்க முடியவில்லை, ஒரு கும்பலாக வந்து பண்ணிவிட்டான். ஆ, அடுத்தவன் தொட்டு விட்டான், இவள் அம்போன்னு விட்டுற வேண்டியதான், நம்ம வேற ஒரு புருஷனை கட்டிக்கிற, வேற ஒரு பொண்டாடி, அப்படியா? அப்படிதான் நீ நடப்பியா? அப்படி நடந்தா நீ மனுஷனா? அவள் கற்பை காப்பதற்காக நீ களம் இறங்கி செத்து தொலைச்சிருக்கலாம். உயிரை காக்க, கற்பை காப்பதற்காக நீ போராடி இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னா அந்த பெண் மீது உனக்கு கோபம் வரும்னா நீ ஒரு மனுஷனான்னு கேட்கிற. உன்னுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிற, அவ விரும்பி அந்த தப்பு செய்யவில்லை, அவள் மீது திணிக்கப்படுகிறது, அவ மனசால் அதை நாடவே இல்லை, அவளை ஒருத்தன் கற்பழிச்சுட்டான் என்ற காரணத்திற்காக நீ விட்டுட்டு ஓடுவியா? நீ ஜும்மாவிலே பேசுற பேச்சுகளை பார்த்தால் விட்டுட்டு தான் ஓடுவே. என்ன பேசுகிறார்கள்? அது எப்படிங்க மாமனார் கை வச்சதை எப்படி மருமகன் கை வைப்பான், மானமுள்ளவன் ஏத்துக்கிறவானா அப்படின்னு கேட்டிய. அதையே இதுல கேட்க இல்லாதப்ப உன் ஆர்குமெண்ட் என்ன? Quran உம் Hadhees ஆர்குமெண்ட் இல்ல. என்ன ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க? அது எப்படி மாமனார் கை வச்ச ஒரு பெண்ணை எப்படி மருமகன் மனசு மானமுள்ள ஒருத்தன் இதை ஜீரணிப்பானா? ஜீரணிப்பான். இதுக்கு மானத்துக்கு எந்த ஒரு கேடும் கிடையாது. விரும்பி செஞ்சாதான் மானம் உள்ளவன் ஜீரணிக்க மாட்டான். அப்ப உங்களுடைய மனைவிமார்களுக்கு கொடுக்கிற மரியாதை அவ்வளவுதான் உங்களுக்கு. உங்க மனைவிமார்களுக்கு அவர்கள் அறியாமல் அவர்கள் மீது இந்த மாதிரி திணிக்கப்படுமையானால் பிற மத மக்கள் நம்புற மாதிரி தான் உங்க மனைவியை நம்புவீங்களா? கற்பு என்பது உடல்ல தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உள்ளத்துல இல்லையா? அப்ப நான் அவளுக்கு அவளுக்கு மர கற்பழிப்புன்னா விபச்சாரத்துடைய தண்டனை அவளுக்கு கொடுப்பீங்களா? அப்ப அதை கொடுங்க முதல்ல. அப்ப என்ன விஷயம்? நிர்பந்தமாக நடக்கிற ஒரு காரியத்திற்கு விபச்சாரம் செய்தால்ங்கிற ஒரு கிரவுண்டில் வைத்துக் கொண்டு நீங்கள் தீர்ப்பளிக்கிறீர்களே, இது எந்த வகையில் சரியாகும்?